போச்சு. அந்த உதிரத்தின் ஊறல் நின்று போன உடனே, சுகம் கிடைத்த உடனே இவளுக்கு ஒரு சந்தோஷம், முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இவள் போகிறாள். போகிற பொழுது இப்பொழுது இயேசு அதன் பிறகு செய்த ஒரு நிகழ்வை அந்த பகுதியில் எழுதி வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். மார்க் எழுதின சுவிசேஷத்தில் அந்த 5வது அதிகாரத்தை அப்படியே வாசித்துக்கிட்டு கீழே வாங்க, 34வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
பார்த்து, மகளே, ரட்சித்தது, ஒரு ஆமேன் சொல்லுங்களேன் மகளா. ஹல்லேலூயா. இவளுக்கு சுகம் கிடைத்த உடனே இதுதான் தீர்வு என்று நினைத்து அவள் போயிடலாம்னு நினைச்சு திரும்பினா, அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்துல இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டுருச்சப்பான்னு. என்னிடத்துல இருந்து ஒரு வல்லமை போயிடுச்சு. இவளுக்கு பயம் உண்டாயிடுச்சு. இயேசுவினிடத்துல இருந்து வல்லமை போனதை அவர் அறிஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு கிட்ட வந்து இயேசுவினிடத்துல நடந்த கதையெல்லாம் சொல்றா. இப்போ ஆண்டவர் அதுக்கு தீர்வை சொல்றாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். 12 ஆண்டு கால வேதனை தானே உனக்கு. 12 ஆண்டு காலமும் பெரும் பெரும் பாடுகளை அனுபவிச்சு வேதனையிலேயே கட்டப்பட்டு கிடந்த பத்தியா, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏ அன்பான தேவனுடைய பிள்ளையே, என் ஆண்டவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு மாலை வேளையில கர்த்தரை தேடி வந்த தேவனுடைய உறவே, எத்தனை ஆண்டு கால போராட்டமும் உன் வாழ்க்கையில எனக்கு தெரியாது. எத்தனை ஆண்டு காலம் இதை முடியலன்னு சொல்லி நீ வருத்தப்பட்டியோ, ஒருவேளை என்னென்ன பாடுகள் நீ அனுபவிக்கிற உனக்கு தான் தெரியும். எதையாச்சும் என் ஆண்டவர் செய்ய மாட்டாரான்னு சொல்லி எதிர்பார்ப்போடு கூட இந்த எல்லைகளுக்குள்ள நீ கால் வைத்தது உண்மை என்று சொன்னால், நீ தேடி வந்த அந்த ஆண்டவர், நீ தேடி வந்த அந்த இயேசு, நீ ஆராதித்த அந்த ஆண்டவர் இன்னைக்கு அந்த பெரும் போராட்டத்தை பல ஆண்டுகளாய் அனுபவித்துக் கொண்டிருக்கிறவன் வாழ்வில் தீர்க்க முடியாத அந்த பிரச்சனையை இன்னைக்கு என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே தீர்வு உண்டாவதாக. ஹல்லேலூயா.